கோவை ராவ் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் ஆக்ருதி இணைந்து கோவையில் முதல் முறையாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி இயக்கம் நடைபெற்றது. பெண்களுக்கு பொதுவாக மார்பக புற்றுநோய் மற்றும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அதிக பாதிப்பை ஏற்படுத்துகின்றன. இதில் செர்விகல் கேன்சர் எனப்படும் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை வருமுன் காப்பது எளிதானது என்பதோடு, தொடக்க நிலையிலேயே கண்டறிந்தால் எளிதில் குணப்படுத்திவிட முடியும் என தொடர்ந்து விழிப்புணர்வு முகாம்கள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் கோவையில் முதல் முறையாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி இயக்கம் நடைபெற்றது. கோவை ஆர்.எஸ்.புரம் ராவ் மருத்துவமனை மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் ஆக்ருதி லேடிஸ் சர்க்கிள் கிளப் எண் 13 ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் மருத்துவமனையின் இயக்குநர் டாக்டர் ஆஷா ராவ் தலைமை தாங்கினார். இதில் சிறப்பு விருந்தினராக கோவை மாவட்ட வருவாய் அலுவலர் டாக்டர் ஷர்மிளா கலந்து கொண்டு பேசினார். அப்போது பேசிய அவர், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் தடுப்பூசி குறித்து அதிகம் விழிப்புணர்வு தேவைப்படுவதாக கூறிய அவர், இதுபோன்ற நிகழ்ச்சிகள் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயை ஒழிப்பதற்கான கூட்டு முயற்சி எனவும், இது எதிர்கால தலைமுறையினருக்கு ஆரோக்கியமான மற்றும் பாதுகாப்பான எதிர்காலத்தை நோக்கிய ஒரு செயலுக்கான முதல் படியாக இருக்கும் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மருத்துவர் ஆஷாராவ், உலக அளவில் அதிக பேர் பாதிக்கப்படும் புற்றுநோய்களில் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருப்பதாக கூறிய அவர், பெண்கள் அனைவருக்கும் இப்புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு அவசியமாக இருப்பதாக கூறினார். குறிப்பாக கர்ப்பப்பை வாய் புற்றுநோய்க்கு மூலகாரணியாக இருக்கும் வைரஸ் தொற்றுக்கு எதிரான தடுப்பூசி இருப்பதாக கூறிய அவர், 3 டோஸ்களாக இத்தடுப்பூசியை எடுத்துக்கொள்வதன் மூலம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோயிலிருந்து தற்காத்துக் கொள்ளலாம். இப்படி ஒரு தடுப்பூசி இருக்கிறது என்பது குறித்த தகவல் பலருக்கும் தெரிவதில்லை என கூறினார். பெண்கள் திருமணத்திற்கு முன்பு கூட இந்த தடுப்பூசியை எடுத்துக்கொள்ள பரிந்துரைப்பதாகவும், இதனால் வைரஸ் தொற்று ஏற்பட்டாலும் கூட தடுப்பூசி வழியே அதற்கான எதிர்ப்பு சக்தி உட்செலுத்தப்படும் போது அது புற்றுநோயாக மாறாது என தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் இன்னர்வீல் கிளப் நிர்வாகி சாந்தி ராஜசேகர், லேடிஸ் சர்க்கிள் தலைவர் ஐஸ்வர்யா உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
So that people get more awareness. We'll have a database
Cancer vaccine, that is HPV vaccination, which can be done in both men and women. And our primary target is the adolescent girls between 9 to 14. They are the primary targets. Rest all others are secondary targets. Every 1,907 new cases is being diagnosed every year. The cervical cancer ranks 4 in the world and ranks 2nd in India. First, the cancer, there is an initial HPV infection which persists for almost 1 year, and almost up to 5 years it can turn into the pre-malignant lesion, that is cervical cancer. Because it will take even a decade. These are all the various cancers which is linked with the HPV virus: vulval, anal, cervical, penile, vaginal. The myth is that the HPV can affect women, but it's not so. It can affect both men and women. Even men can get oral And throat cancer. Can you guess a celebrity who Michael Douglas? Michael Douglas, an American actor and film producer, was diagnosed with tongue cancer due to this HPV virus. He got treated well. And how does this HPV vaccine works? Actually, it produces virus-like bodies into the body and it infection which causes the cancer. So all the young women has to get back, better to get vaccinated before the sexual contact, because after sexual contact the efficiency will be reduced. So it is always ideal most prevalent cancer, and almost 70,000 of the women is getting affected with the cervical cancer in a year.
At this stage, the immune system is very strong, response is very good, and there is a lifelong immunity. If you are before the age of marriage, that is, in other words, before the age of sex. And today, the license of marriage is not required for sex. So that's how in West brought down the cost of 2,000. More than 15 years, they have to take 3 doses. So it is going to be expensive. So we can give this free. It is going to launch vaccination, that's what we have been telling for the last few years. But I do not know when they are starting. So we cannot wait for
sexual contact. As I said earlier, this can prevent against cervical, oral.
It is going to launch vaccination, that's what we have been telling for the last few years. But I do not know when they are starting. So we cannot wait for vaccination. Just like any other disease like polio or hepatitis, this is vaccination. And this is called as HPV, human papilloma virus vaccination. And
வணக்கம், நான் Doctor Asha Rao, consultant gynecologist from Rao Hospital, Coimbatore, and I'm also the president for Rotary Coimbatore Aakruti. Basically dominate, it's a ladies club. இன்னைக்கு வந்து நாங்கள் cervical cancer, கருப்பை வாய் புற்றுநோய்க்காக ஒரு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்கோம். கருப்பை வாய் புற்றுநோய் வந்து ரொம்ப ஒரு டிஃபிகல்ட் டிசீஸ், கில்லர் டிசீஸ்ன்னு சொல்கிறோம். இதில் வந்து ஆல்மோஸ்ட் லேட் ஸ்டேஜில் டயக்னோஸ் பண்ணால் 50%ல கூட ஒரு டெத் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால பிகினிங் ஸ்டேஜ்லேயே நாங்கள் இந்த டிசீஸ் வந்து டயக்னோஸ் பண்ணணும், ஸ்க்ரீனிங் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப முக்கியமான விஷயம்.
இன்னைக்கு வந்து இந்த கருப்பை வாய் புற்றுநோய் வந்து ஒரு வைரஸ்னால உண்டாயிட்டு இருக்கு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருக்கோம். So polio virus, jaundice virus கொடுக்குற மாதிரி இதுக்கும் வந்து ஒரு வேக்சினேஷன் உண்டு. இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. அதனால இந்த சர்வைக்கல் கேன்சருக்காக வந்து நாங்கள் வேக்சினேஷன் பண்ணணும். இந்த வேக்சினேஷன் பண்ணுறதுக்கு 9 to 14 வந்து ஒரு கரெக்ட் ஏஜ். இந்த ஏஜ்ல வேக்சின் கொடுத்தால் நல்லா இவங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஃபியூச்சர்ல கேன்சர் வர சான்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப குறையும். ஆனால் இந்த கருப்பை வாய் புற்றுநோய்க்கு வேக்சின் வந்து நாங்கள் 25-30 வருஷம் வரைக்கும் போடலாம். முக்கியமாக வந்து மேரேஜ் முதல்ல போட்டால் இஃபெக்ட் நல்லா இருக்கும். ஆனால் இந்த வைரஸ் வந்து ஸ்கின் கான்டாக்ட்னால ஆண்லேருந்து பெண்ணுக்கு, பெண்லேருந்து ஆணுக்கு அந்த மாதிரி போயிட்டு இருக்கும். அதனால மேரேஜுக்கு முதல்ல கொடுத்தா எஃபெக்ட் வந்து பெட்டரா இருக்கும். அப்போ இது வந்து ஒரு 40-45 இயர்ஸ் வரைக்கும் கொடுக்கலாம். ஆனால் எஃபெக்ட் அப்போ கம்மியாக இருக்கும். நம்ம நாட்டில் வந்து இது விஷயம் அவேர்னஸ் கம்மி. அதனால இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக இன்னைக்கு வந்து இந்த ப்ரோக்ராம் வச்சிருக்கோம். ரோட்டரி ஆக்ருதி, ராவ் ஹாஸ்பிட்டல், அப்புறம் லேடிஸ் சர்க்கிள் கோயம்புத்தூர், இவங்க சேர்ந்து இந்த ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். நிறைய பெண்களுக்கு இந்த காஸ்ட் வந்து ஒரு கஷ்டமான விஷயம். அதனால பிலோ பாவர்ட்டி லைன் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீ வேக்சினேஷன் கொடுக்கணும்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்கோம். இது ஒரு பிகினிங். ஸோ இதனால நிறைய பேருக்கு நல்லது நடக்கும். ஃபியூச்சர்ல சர்வைக்கல் கேன்சர் வந்து நாங்கள் ப்ரிவென்ட் பண்ணலாம். WHO வந்து ஒரு பாலிசி பண்ணியிருக்காங்க. அப்படின்னா 2030க்குள்ள உலகத்துல நாங்கள் சர்வைக்கல் கேன்சர் தடுத்தணும். ஸோ இந்தியா கவர்மெண்ட்டும் சேர்ந்து நிறைய இப்போ ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். 90% லேடிஸ் வந்து நாங்கள் ஸ்க்ரீனிங் பண்ணணும். ஏற்கனவே இந்த வைரஸ் உடம்புல போயிடுச்சுன்னா அவங்களுக்கு நாங்கள் Pap smear, colposcopy, HPV test இப்படி பண்ணி ஸ்க்ரீனிங் பண்ணலாம். 70% கேர்ள்ஸ் வந்து நாங்கள் வேக்சினேட் பண்ணணும். 90% வந்து யாருக்கு இந்த கஷ்டம் ஏற்கனவே வந்திருக்கோ அவங்களுக்கு நாங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். இந்த மாதிரி இந்த சர்வைக்கல் கேன்சர் வந்து நாங்கள் இந்தியாவில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இது ஒரு முடிவு. அதுக்காக இன்னைக்கு நாங்கள் இந்த ப்ராஜெக்ட் பிகின் பண்ணிட்டு இருக்கோம். சக்ஸஸ் கிடைக்கும்னு சொல்லி தெரியாதுங்க, ரொம்ப ரொம்ப கம்மி. ஏன்னா ரிசர்ச் நிறைய ஆகலை. நம்ம இந்தியன் மெடிசன்ல வந்து நிறைய குணம் உண்டு. ஆனால் ரொம்ப வருஷமா பிரிட்டிஷ் வந்ததுக்கப்புறம் நமக்கு ரிசர்ச்சே ஆகலை. அதனால ரிசர்ச் பண்ணாதான் நமக்கு எவ்வளோ அதுல சக்ஸஸ் கிடைக்குதுன்னு சொல்லி தெரியும். ஆனால் ரேடியோ தெரப்பி, கீமோதெரப்பி அதில் வந்து நல்ல சக்ஸஸ் இருக்கு. பழைய காலத்து மாதிரி கிடையாது. ஒரு கேன்சர் வந்தால் நாங்கள் பயப்பட வேண்டாம். முக்கியமாக ஸ்டேஜ் 1ல கண்டுபிடிச்சா கட்டாயமா ஒரு 100க்கு 100, அட்லீஸ்ட் 90%ல கூட நமக்கு கியூர் கிடைக்கிற சான்ஸ் இருக்கு. அதனால கேன்சர் சொன்னா ஸ்டேஜ் 1ல வந்து நாங்கள் பயப்படவே கூடாது. அதனால எல்லாரும் ஸ்கிரீனிங் பண்ணணும், டெஸ்ட்டுகள் பார்க்கணும், இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் எடுத்து பேப் ஸ்மியர் பார்க்கணும், HPV test பார்க்கணும். இப்போ ஆரம்ப ஸ்டேஜ்ல கண்டுபிடிக்கலாம்.
கவர்மெண்ட்ல வந்து கொஞ்சம் லேட் ஆயிட்டு இருக்கு ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றதுக்கு. அதனால தான் நாங்கள் private hospitals, Rao hospital, rotary Aakruti சேர்ந்து இந்த ப்ராஜெக்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
I'm a past president of Rotary Club of Coimbatore Aakruti, and this has been a very long dream for us. It has been like, we wanted to do this project even a few years back. But what happened is there was so much of awareness to be created. Now we have created the awareness because not only we, the Western countries in America have already started this awareness and they are giving vaccines. We are only late. So we wanted to actually start this as our flagship project. This has become a flagship project because everybody is now aware of this and the vaccines are being donated also by people who are interested in doing this project. Cancer is supposed to be a very deadly disease, and everybody who knows about cancer, as he said, think they are going to die. But as the doctor was telling me, that it is very, very easy to find out from a child with the tests when they are taking, blood tests they are taking, various other tests when they take. They know this child can become into a cancerous patient. So to avoid that is very, very important. So prevention is much better, we felt. So the club has taken up this project and she is supporting, the hospital is supporting, and we are very grateful to Dr. Asha Rao for taking up this project on behalf of Aakruti, and she will be also monitoring the whole thing, subsidizing the whole project, and also taking it up as a year-on-year basis. It's not going to stop with just one drive. It's going to go on and year, year on year. Thank you, Doctor.
1000 பெண்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. ஆல்மோஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு இந்தியாவில் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மில்லியன் பெண்கள் வந்து இந்த புற்றுநோயினால, கர்ப்பப்பை வாய் புற்றுநோயினால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அறிகுறிகள் என்ன அப்படின்னு அப்படின்னா வெள்ளைப்படுறதுங்க. ஃபஸ்ட்டு மோஸ்ட் காமனாக வெள்ளைப்படுறது, இல்லை அந்த வெள்ளைப்படுறதுலேயே ஸ்மெல் அந்த மாதிரி வர்றதுங்க. அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து அடிக்கடி யூரின் போடுறது, யூரின் இன்ஃபெக்ஷன் அடிக்கடி வர்றது, அந்த இடத்துல கொஞ்சம் சில சத வளர்ச்சி மாதிரி வாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சத வளர்ச்சி வர்றது. ஒரு சிலருக்கு உடலுறவு இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் ப்ளீடிங்கோ இல்லை உடலுறவு இருந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் டிஸ்சார்ஜ் வர்றது, உடலுறவு வச்சிருக்கும் போது கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கிறது, இதெல்லாம் தான் மோஸ்ட் காமனான அறிகுறிகள். இந்த டிசீஸ் வந்து இந்த வைரஸ் வந்து மினிமம் 10லேருந்து 20 வருஷம் ஆகுங்க கேன்சராக மாறுறதுக்கு. ஸோ இந்த 10லேருந்து 20 வருஷத்துக்குள்ளார நம்ம கரெக்டாக ஸ்க்ரீன் பண்ணி, ஸ்க்ரீனிங்கிறது வந்து நோய் வர்றதுக்கு முன்னாடியே கண்டுபிடிக்கிற ஒரு ஒரு டயக்னோசிஸ் மாதிரிங்க. அந்த டெஸ்ட்டை வந்து நம்ம வர்றதுக்கு, அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை ஸ்க்ரீன் பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னம்னா அந்த நோய் வராது தடுக்கலாங்க. அதனால தான் இப்போ வந்து இந்த ஜனவரி மாதங்கிறது வந்து இந்த கர்ப்பப்பை புற்றுநோயோட அவேர்னஸ் மந்த், விழிப்புணர்வு மாதம். இந்த மாதத்தில் WHO, world health organisation என்ன சொல்லியிருக்குன்னா, get informed, get vaccinated, get screened அப்படின்னு சொல்லியிருக்கு. இதன் மூலமாக நம்ம 2030க்குள்ளார முடிஞ்சளவு சர்விக்கல் கேன்சர் வேக்சினை ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு எந்தெந்த முயற்சி எடுக்க முடியுமோ உலகமே சேர்ந்து கைகோர்த்து முயற்சி எடுக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
நீங்க சொல்ற
இப்போ வந்து எல்லாமே ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் எடுத்து பண்ணிட்டு இருக்குதுங்க இந்தியன் கவர்மெண்ட்டு. இந்த தடுப்பூசியை வந்து நம்ம நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஷெட்யூலில் உள்ள சேர்த்துக்கிறதுக்கு என்னென்ன முயற்சி எடுக்க முடியுமோ அதை வந்து கவர்மெண்ட் எல்லாம் எடுத்துட்டு இருக்குதுங்க. நேஷ்னல் இம்யூனைசேஷன் ஷெட்யூல்னா கவர்மெண்ட் இப்போ எப்படி நம்ம முத்தடுப்பூசி, போலியோ வேக்சின்லாம் ஃப்ரீயாக கிடைக்குதோ அதே மாதிரி இந்த தடுப்பூசியும் ஃப்ரீயாக கிடைக்கிறதுக்கு, மக்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுக்காக ஆன ப்ராசஸ் தான் போயிட்டு இருக்குங்க. இந்த ப்ராசஸ் சக்ஸஸ் மோஸ்ட்லி இன்னும் ஒரு சில வருஷத்துல வந்துடும். அப்படி வந்துச்சு அப்படின்னா ஃபர்ஸ்ட் 9லேருந்து 14 வயசுக்குள்ள இருக்க பெண் குழந்தைங்களுக்கு வேக்சினேட் பண்ணிடுவாங்க. பண்ணிட்டு அதுக்கு அவங்கள வந்து பிரைமரி டார்கெட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்கள வேக்சினேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்க கல்யாணம் ஆகாத பெண் குழந்தைங்களுக்கும் பண்ணிக்கலாங்க. இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ப்ராப்பரா அந்த அதாவது இதுலயே நாலு வகை ஸ்டேஜ் இருக்குதுங்க. ஆரம்ப stage, stage 1, stage 2, stage 3, stage 4ங்க. நாங்கள் சொல்றது இந்த ஸ்டேஜுக்கெல்லாம் போகிறதுக்கு முன்னாடி ப்ரீ மெலிக்னன்ட் லீஷன் சொல்லுவாங்க. கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில லீஷன்ஸ் மாதிரி வருங்க. அந்த லீஷன்ஸ்லேயே 90% கண்டுபிடிக்கணும்னு தான் நாங்கள் இப்போ எல்லா இந்த முயற்சியும் எடுக்கிறோங்க. இந்த ஸ்க்ரீனிங் அந்த 90% இதில் 70% அதில் கண்டுபிடிச்சிட்டோம்னா 90% அதை வைத்தியம் பண்ணுவாங்க. அது வைத்தியத்துக்கு நிறைய ஒரு கருவிகள் வச்சு கால்போஸ்கோபி அப்படின்ட்டு ஒன்று இருக்குங்க. கால்போஸ்கோப்பியில் வச்சு கால்போஸ்கோபி அதை வந்து என்னென்னா கர்ப்பவாயை நல்லா மேக்னிஃபை பண்ணி பார்த்துட்டு அதில் வந்து நம்ம அந்த சதையை வந்து வெட்டி எடுத்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாங்க. அந்த மாதிரியான ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணிட்டோம்னா கர்ப்பப்பை புற்றுநோயே வராத இது பண்ணிக்கலாங்க. ஸ்க்ரீனிங் மட்டும் பண்ணலாங்க. இது வந்து first stage, second stage, third stage, fourth stage. Fourth ஸ்டேஜில் வந்து இறப்பு சதவீதம் அதிகங்க. ஆரம்ப ஸ்டேஜில் நல்ல ஒரு மருந்துகள் மூலம் சர்ஜரி பண்ணிக்கலாங்க. அது முடியாத பட்சத்தில் கீமோதெரப்பி, ரேடியோ தெரப்பின்னு இருக்குதுங்க. இந்த கதிர்வீச்சு அதை கொடுத்தும் நம்ம வைத்தியம் பண்ணிக்கலாங்க. அப்போ நல்ல சக்ஸஸ் ரேட்டுங்க. 90லேருந்து 95% விமனாக காப்பாற்றப்படலாங்க.
எப்படி
குறிப்பாக
விழிப்புணர்வு வந்து ஸ்கூல் காலேஜஸ்க்கு
அவங்களுக்கு வந்து எப்படி வந்து
ஸ்கூல் காலேஜஸ்க்கெல்லாம் போய் இந்த வேக்சினை பற்றியும் இந்த வைரஸ் பற்றியும் எடுத்து சொல்லி இந்த வேக்சின் போட்டால் எந்தளவு நன்மை, அவங்க மீன்ஸ் இன்டர்கோர்ஸ்க்கு முன்னாடியே இந்த வேக்சின் போட்டால் எந்த அளவு நம்மளுக்கு நன்மை பயக்குங்கிறது போய் எடுத்து குழந்தைங்களுக்கு சொல்லி, அவங்க அம்மாங்க, அவங்க அத்தை, சித்தி இவங்களையெல்லாம் வந்து ஸ்க்ரீன் பண்ணுறதுக்கு சொல்கிறதன் மூலமாக, இதை இந்த மாதிரி பண்ணுறது மூலமாக விழிப்புணர்வு வரும்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோங்க. அப்புறம் எல்லா தன்னார்வலர்களும் கைகோர்த்தா தான் இதை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தணும்.
கிராம சைடில் கொஞ்சம் விழிப்புணர்வு.
கிராம சைடில் இப்போ ஆரம்பிச்சிருக்குங்க. இன்னும் ஃபுல்லாக வந்திருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா இந்த மாதிரி போய் நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்துறாதான் அவங்கள வந்து இன்னும் கொஞ்சம் இது பண்ண முடியும்.
கேன்சர் வந்தாலே
அதுக்காக தான் ஸ்க்ரீன் பண்ணணும்னு சொல்கிறதுங்க. கேன்சர் வந்ததுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறத டயக்னோசிஸ், கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்க்கறதுங்க. ஸ்க்ரீனிங்கிறது கேன்சர் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம கேன்சருக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனையை கண்டுபிடிக்கிறதுங்க. அதான் இப்போ ப்ரீ கேன்சரஸ் லீஷன்னு சொல்லுவாங்க. கேன்சர் வந்து இன்னும் ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ அந்த பகுதி வந்து 5 வருஷமோ 10 வருஷமோ கேன்சராக மாறக்கூடிய தன்மை வாய்ந்தது. அதுக்கு முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம்னா கேன்சராக மாறாதுங்க. அந்த இடத்துலயே கண்டுபிடிச்சி வைத்தியம் பண்ணுங்கிறத இப்போ உலகமே சேர்ந்து இயக்குதுங்க, இயங்குது.
இப்போ பெண்களுக்கு வந்து.